ஹாய் நண்பர்களே, ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க, நான் ஹோம் டூர் போட்டிருக்கேன். வாங்க எங்கள் வீடை பார்க்கலாம். இதுதான் என்னோடய வீடு, என்ட்ரன்ஸ் இதுதான் பாருங்கள். பக்கத்தில் வந்து வீடு கிடையாது, இந்த பக்கமும் வீடு கிடையாது, நடுவுல என்னோடய வீடு. பக்கத்தில் இருக்கிறது வந்து தண்ணி தருது பார்த்தீங்களா, குளம், அது பக்கத்தில் தான் என்னோடய வீடு இருக்குது. செடியெல்லாம் வச்சுருக்கேன் நிறையா, நிறைய செடி புல்லெல்லாம் மண்டி கிடக்கிறதுனால எங்கள் வீட்டுக்கு பாம்பு அதிகமாக வரும் உறவுகளே. நான் எதுக்காக அந்த வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன் அப்படின்னு நினைக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் இருந்து தான் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய வீடை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்படி ஒரு வீட்டில் வாழ்கிற எங்களை பார்த்து நீ எல்லாம் எதுக்கு ரீல்ஸ் போடுற, நிறைய பேர் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள்லாம் முன்னேறக்கூடாதா, வளர்ந்து வரக்கூடாதா? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவோ நானும் வருத்தப்பட்டு பேசியெல்லாம் போட்டாச்சு, அப்போ யாரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வசந்த மாளிகை. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்கிறீங்களா? என்ன பண்ணுறது, சின்னூடு வீட்டில் இப்படி தானே இருக்கும், வேறு வழி இல்லையா, அதான் இப்படி இருக்குது. டிவி இருக்குது எங்கள் வீட்டில், ஆனால் டிவி ஓடி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வேறு வழியில் அந்த டிவி சோக்குக்காக வச்சுருக்கோம். எடுத்து போடுறோம் மனசில் காசு கொடுத்து வாங்கிட்டோம்ல. இதுதான் என்னோடய வீடு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. என்னோடய வீடியோ பாருங்கள், யாரும் கிண்டல் பண்ணாதீங்க, யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க, சரிங்களா? பாருங்கள் என்னோடய வீடை நல்லா சுற்றி பாருங்கள், அழகாக இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இங்கே பாருங்கள், கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சன் செவுரு ஸ்லாப்பில் வந்து பாத்திரமெல்லாம் கவுத்து வச்சுருக்கேன். அந்த செவுரு தான் அப்படி தெருப்புட்டு இருக்குது, தெரிச்சிருக்கு. இதுதான் என்னோடய வீடு கிச்சனு. கிச்சன் வீடு படுக்கிறது எல்லாமே ஒரே இடம் தான், நடுவுண்டு தடுப்பு வச்சுருக்கேன், அவ்வளோதான். மல்லிகை ஜாமான் ஒன்றுமே இல்லை, எல்லாமே காலி டப்பா தான் அங்கே வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு சாமி ரூமு, ஓகேங்களா? சாமி ரூம் போயிட்டு சாமி ரூமு. அடுத்தது வந்து இது எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜு ஓடலை, ஒரு வருஷமாக ஓடாமல் இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்குது, அவ்வளோதான், சரிங்களா? அதுக்கு பிறகு எது, அதுக்கு பிறகு வந்து எங்கள் வீட்டு கிச்சன். இங்கே பாருங்கள், தோறும் அடுக்கி வச்சுருக்கு பார்த்தீங்களா? மல்லிகை பொருள் பார்த்தீங்களா, எல்லாம் எம்டி டப்பாவாக கவுத்தி வச்சுருக்கேன், ஒன்றுமே இல்லாதில்ல. பாத்திரமெல்லாம் பாதி வெளியில் கிடக்கு, அண்ணன் குடியில் பாதி உள்ளே இருக்குது. இந்த அடுப்புங்க, அடுப்பு போன வீடியோலேயே நான் போட்டிருப்பேன், அடுப்பு தெரிச்சிடுச்சு ஹீட் ஆகி அப்படின்னு சொல்லி. கண்ணாடி கிளாஸு இது பாருங்கள், தெரிச்சு ரொம்ப மோசமான நிலைமையில் அடுப்பு இருக்குது. வேறு வழியே இல்லை. புது அடுப்பு வாங்கி யூஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் வசதியும் கம்மியாக இருக்குது. கம்மி இல்லை, சுத்தமாகவே வசதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய நிலைமைலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய நிலைமை இதுதான் பாருங்கள். என்னோடய அடுப்பு எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த அடுப்பில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் ஒரு குண்டானை வச்சு ஒரு டம்ளர் அரிசி மட்டும் சமைக்க முடியல, அப்படியே ஆடுது அடுப்பு, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. நான் உங்கள்கிட்ட காசோ பணமோ எதுவும் எதிர்பார்க்கல. எனக்கு உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவு மட்டும் தான் வேணும் உறவுகளே, வேறு எதுவுமே வேணாம் நண்பர்களே. அந்த சப்போர்ட் கொடுத்தா போதும். இது என்னோடய வீட்டு கொல்லை பக்கம், சுற்றியும் வயல் தான். இதோ பில்லெல்லாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா? இதில் நிறைய பாம்பு கிடக்கும். அப்பப்போ நிறைய டைம் பாம்பு வருது பாம்பு வருதுன்னு லைவில் சத்தம் போட்டிருக்கேன், நீங்கள்லாம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி குளம் இருக்குது.
இந்த குளத்துல நிறைய மீன் இருக்கும். இப்போ கூட மீன் ஒன்று துள்ளி போகுது பாருங்களேன். அது பாருங்கள், மீன் போகுதுங்களா? சுற்றிலும் இயற்கை காட்சியோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். மன நிம்மதியோடு தான் இருக்கும். இல்லைன்னா மன நிம்மதியாக இருந்தால் மட்டும் போதுமா? பணம் காசு வேணும் இல்லையா? மல்லிச்செடி, செம்பருத்தி செடி, நிறைய செடி கொடியெல்லாம் வச்சு ஆளாக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா? நான் வீட்டுக்கு நிறையா மரமே வளர்த்துட்டு இருக்கேன். இது என்னோடய வீட்டு கொல்லை பக்கம் வாசப்படி இதுதான், பார்த்துக்கங்க. சுற்றிலும் இயற்கையாக தான் இருக்குது. இந்த இயற்கை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு தயவுசெய்து கமெண்ட் பண்ணி. சுற்றிலும் இயற்கையாக தான் இருக்கும். இந்த இயற்கை உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள் நண்பர்களே, சொல்லுங்கள் உறவுகளே. பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் என்னோடய ஹவுஸ். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது திரும்பி வீட்டுக்குள்ளே ஏன் வந்தேன்னு சொல்லி கேட்கலாம். அது அப்பயே ரொம்ப இருட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி ஃபுல் வீடையாக கவர் பண்ணுவோம் சொல்லி கவர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். செவுரு பார்த்தீங்களா எப்படி? இந்த செவுரு தான் ரொம்ப பயமாக இருக்குது, இடிஞ்சு விழுந்துருமோன்னு சொல்லி. பார்ப்போம் என்ன பண்ணுறது, ஆடோட விதி இருக்குது இல்லையா, இது வேறு வழியே இல்லை, அதான் இருக்கும். செவுரெல்லாம் எல்லாம் இப்படி ஈரமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அது மழை பெஞ்சதுனால ஈரம் காக்குது. ரெண்டு பக்கம் குளம் இருக்கு இல்லையா, அந்த ஈரம் காக்கிறதுனால செவுரெல்லாம் இது மாதிரி ஈரமாக இருக்குது. தரையும் ஈரமாக தான் இருக்கும். அது பாருங்கள், தரையும் ஈரமாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறது? சரி, okay friends, thank you so much. பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி.